ஹலோ, வணக்கம் ஐயா.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம், சொல்லுங்கய்யா.
அண்ணே செந்தில் அண்ணேங்களா?
ஆமாம், நான் செந்தில்குமார், சொல்லுங்கள்.
ஐயா ஐயா அந்த ஐயா வந்து உங்களுக்கு ஒரு மருத்துவம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி நமக்கு சொன்னாங்க.
ஆமாம்
சரி உங்ககிட்ட வந்து பேசி பார்த்துட்டு நீங்க இந்த மாதிரி நிவர்த்தி அடைஞ்சீங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம், என்னோட படத்தை காமிச்சிருப்பாங்களே. எனக்கு வந்து நான் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
எனக்கு அந்த காலில் எப்படி என்ன வந்துச்சுன்னே தெரியாது.
ஆ
எனக்கு காலில் ரொம்ப கருப்பாகி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்.
ஆ ஆ ஆ
அதாவது ரொம்ப நொந்துட்டேன்.
ஆ நடக்கவே இயலாம இருந்தீங்களோ?
ரொம்ப இல்லை, அதான் நடக்கலாம் முடிஞ்சுது. நடக்கன்னா இப்போ ஒரு இடத்துல இப்போ ஒரு பஸ்ஸில் உட்காந்தா காலை கீழே போட முடியாது.
ஆ ஆ ஆ
கீழே போட்டால் விண்ணு விண்ணுன்னு தெறிக்கும்.
ஆ.
காலை தூக்கி மேலே வச்சுக்கிடுவேன். மேலே வச்சாலும் ரொம்ப நேரமாக கீழே நிற்கவே முடியாது.
அது என்ன மாதிரிண்ணே? அந்த புகைப்படம் அனுப்பியிருக்காங்க ஒண்ணு.
ஆமாம் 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 ஆமாம்
அது வந்து உங்களோட கால் தான் அது.
ஆமாம், அது என்னோடய கால் தான் அது.
ம், ம். இப்போ வந்து நடக்க இயலுது. அவர் வந்து நிவர்த்தி பண்ணி விட்டுட்டாங்க.
ஆமாம், எல்லாம் குணமாயிட்டு. இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாம் குணமாயிட்டு.
அதானே அது கேட்டுக்க சொன்னாரு. எப்படி வந்து அவர் நான் பண்ணேன் அப்படிங்கிறத அந்த வழிமுறைகள அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
அதாவது நான் ஆரம்பத்தில் வந்து நிறையா இடத்துல ஹாஸ்பிட்டலெல்லாம் காமிச்சேன்.
ஆ
காமிச்சு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன்.
ஆ
கடைசியாக என்ன, அதான் அவரோட கைராசின்னு நினைக்கிறேன். புரியுதா?
ஆ ஆ ஆ. அவர் மருந்து மாத்திரை குடுத்தாருங்களா? இல்ல வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க
நம்மளோட இல்லை நம்மளோட மருந்து மாத்திரை தான் நம்ம கையில் தந்தாப்புல.
குடுத்துட்டு என்ன சொன்னாப்ல?
ஆ கொடுத்து ஆமாம் ஆமாம்.
இந்த வகையில சாப்பிடுங்கன்னு சொன்னாரா?
அதாவது ஆமாம், நம்ம எப்பவும் போல் நமக்கு கால் கிரீம் போட்டு தடவ சொன்னாப்புல.
ம்.
ஆமாம், வீட்டம்மாவை விட்டு தான் தடவ சொன்னாப்புல. வீட்டம்மா விட்டு தான் தடவுனேன்.
சரி.
அதே மாதிரி மாத்திரை காலையில் மாத்திரை ஒன்று, காலையில் என்ன டெய்லி நைட்டு மட்டும்.
நேரம் எதுவும் குறிச்சு குடுத்தாரா? இல்ல வந்து நீங்களா
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை அதெல்லாம் குறித்து கொடுக்கல.
நீங்க இத தேய்ங்க சரியாயிரும்னு சொன்னாரு. ஆனா அதேபடி சரியாயிருச்சோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை மாதிரி ஃபாலோ. ஆமாம், சரி ஆயிடுச்சு.
ஆ.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, குணமாயிட்டு.
ஆனா அவர் கையில குடுத்து நீங்க மருந்து மாத்திரைகள வாங்குனீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்கினேன். அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ நீங்க நீங்க என்னண்ணே உணர்றீங்க? இவர்கிட்ட என்ன இருக்குன்னு நீங்க நெனைக்கிறீங்க?
என்ன இருக்குன்னு நினைக்கல. நான் இறைவன்கிட்ட வேண்டுனது அவர் இறைவன் மூலமாக நம்ம கிடைச்ச மாதிரி நினச்சிட்டேன் ஐயா. ஏன்னா நான் வந்து எனக்கு வயசு வந்து 58.
உங்களோட வயதுங்கண்ணே? ஆ, ஆ, ஆ. இத்தன வருடத்துல நீங்க எத்தன வருடமா பாதிக்கப்பட்டிருந்தீங்க?
அது எனக்கு இது ஒரு 6 மாசமா.
6 மாசமா பாதிக்கப்பட்டது வந்து மோஸ்ட்லி அங்க எங்க போயும் குணமடையல.
ஆ ஆமாம், குணமா.
இவர் வந்து சொன்ன உடனே இப்ப குணமடைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், இவர் ஒன்று பார்த்தாரு.
நீங்க ஆ.
அவள் கையினால் தடவி விட்டாப்புல நமக்கு.
ஓ! அவர் தடவி விட்ட உடனே வந்து அது வந்து இதாயிருக்கு உங்களுக்கு.
ஆமாம், தடவி விட்ட அன்னைக்கு காலையில் தடவுனாப்புல எனக்கு மதியம் நிற்க முடிஞ்சிச்சு.
ஆ, ஆ, ஆ.
அதுதான் என்ன ரீசன் தெரியாது. இறைவனோட
நோய்கள் மட்டுமே இவர் குணப்படுத்துறாரா? இல்ல வந்து நமக்கு அறிவுரையும் வழங்குறாரா ஐயா?
இல்லை, அறிவுரையே வழங்க மாட்டாங்க. நமக்கு அந்த நோய் மட்டும்தான் குணமாகும்.
ம், ம்.
நானும் பார்க்காத இடம் இல்லை.
ம்.
பார்த்தேன், எங்கே ஆஸ்பத்திரியில் பார்த்தாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். ம்,
நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொன்ன மாதிரி நான் என்ன எதுக்கும் பார்த்தாச்சு.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ம்.
ரெண்டு இடத்துல ஒரு 30 கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
செலவு பண்ணி எனக்கு வந்து அவனுக்கு இன்னும் திருப்தி வரல.
ம்.
அவனுக்கும் அவங்க வந்து அவங்க கைப்பட்டு அவனும் குணமாயிட்டான்னு வைங்களேன்.
ம்.
அப்போ நானே டிஜிட்டல் போர்டு அடிச்சு வச்சிருவேன் அப்படி இருக்கேன்.